வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா வார வாரம் திங்கக்கிழமை நடக்கிற குன்னத்தூர் ஆட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். பிரதி திங்கக்கிழமை காலையில் நடக்கிற சந்தை இது. காலையில் 5 மணிலிருந்து சுமார் ஒரு 10 மணி மட்டும் இந்த சந்தை நடைபெறும். இன்றைக்கி வந்து கூட்டம் கொஞ்சம் ஜெகஜோதியாக இருக்குது. ஓகே, ஃபஸ்ட்டு ஆடு வாங்கியிருக்கிறவங்ககிட்ட ரேட்டு டீட்டெயில் கேட்டு பார்ப்போம். ரெண்டு பேர் நின்றுருக்காங்க. அண்ணா, இதை வாங்கியிருக்கீங்களா இந்த கடாய்? அவரு தானா?
தொப்பி வச்சுக்க.
இல்லை இல்லை, நான் வீடியோ கடை நல்லா ஜம்முன்னு இருக்கு, கறிப்பிடித்தோடு இருக்குன்னு நினைக்கிறேன். பார்க்குற நல்லா கும்முன்னு. உள்ள நாட்டு கடாய் உங்களை போட்டுடலாம். இருங்க, நொக்கு நொக்கு நொக்குறீங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இந்த கடை வந்து என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க?
நாங்க வாங்கிட்டு வந்து 17,000 ரூபா.
14,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க.
500 ரூபா லாபம் கிடைச்சா கொடுப்போம்.
எத்தனை ரூபாய் கிடைச்சா கொடுப்பீங்க?
500 ரூபா லாபம் கிடைச்சா போதும்.
500 ரூபா கிடைச்சா போகுது. இது கறி பிடித்த பல்ல எத்தனை இருக்கும்?
கறியெல்லாம் ஒரு 20-25 கிலோ வரும்.
25 கிலோ வரும். பல்லு
அது ரெண்டு பல்லு.
2 பல் போட்டிருக்கு. சரி சரி. இந்த எப்படி வெளிச்சந்தைக்கு குன்னத்தூர் சந்தைக்கு ரேட் பரவாயில்லையா?
வித்தியாசம் ஒவ்வொரு சந்தைக்கு ஒவ்வொரு மாதிரி இருக்கு.
ஒவ்வொரு மாதிரி இருக்கு. இல்லை ரேட் கம்மியாக இருக்கா எச்சா இருக்கான்னு?
ரேட் இங்கே கொஞ்சம் எச்சு.
எச்சு. கடை எப்பவுமே ரேட் அதிகமாக தான் இருக்கு,
கம்மியாக தான் கேட்குறேன்.
கம்மியாக தான் கேட்குறாங்க. சரி சரி. இந்த மாதிரி கடாய்கள் பெரிய பெரிய கடாய் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணால் வாங்கலாமா?
கண்டிப்பாக வெளியே போகணும்.
வெளியே போகணும். நம்பர் தர முடியுமா?
கம்மியாக கிடைக்காது.
கம்மியாக கிடைக்காது. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா மேய்ச்சல் தரத்தில் இல்லை மேய்ச்சல் தரத்தில் 2 குட்டி வாங்கியிருக்காங்க. ரெண்டுமே கடாயாண்ணா?
ஒரு கிடாய் ஒரு மூடுங்க.
கடாய் ஒன்று, பிறவை ஒன்று. இந்த கருப்பு கடாயி, காது கருப்பு வர்றது. இது முன்னாடி இருக்கிறது கடாய்ங்களா?
ஆமாண்ணா, கிடாய்.
எத்தனை மாதம் குட்டி இருக்குண்ணா ஓடணும்?
தெரியலையேண்ணா.
தெரியல. ரேட்டு 7 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன் நீங்கள்.
ஆமாங்க.
விலை பரவாயில்லைங்களா?
பரவாயில்லைங்கண்ணா.
பரவாயில்ல. நீங்கள் எப்படி ஆடு வளர்த்திட்டு இருக்கீங்களா?
இல்லைண்ணா. இல்லை இல்லைங்க.
இல்லை இல்லை. சரி ஓகேண்ணா. எந்த ஊர்லேருந்து வர்றீங்க?
சேவூருங்க.
சேவூர். சரி ஓகேண்ணா. அப்படியே நம்ம உள்ளே போயிடலாம். இன்றைக்கி வந்து ஆடுகள் வரத்து எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். விற்பனை விலை நிலவரம். கூட்டம் கொஞ்சம் ஜெகஜோதியாக இருந்துக்கிட்டு இருக்கு. அப்படியே உள்ள ஒரு செம்பரி கடாய் வாங்கி கட்டிருக்காங்க. எத்தனை விலை ஆடு பார்த்துட்டு இருக்காங்க. இந்த கடாயெல்லாம் என்ன ரேட் வரும்? கடாய் என்ன ரேட் வரும்னு?
9,000 வருது.
9 ரூபா வருது. எத்தனை ஒரு வருஷம் கடாய் இருக்குங்களா?
8 மாசம்.
8 மாசம் கடாய் தான். 9 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே நம்ம உள்ள போயிடலாம். உள்ள பெரிய தரத்துல ஓ ஓ ஓ இருங்க இருங்க. ஐயா ஓந்துருவாரு.
இந்த கருதாம்பாடி பிடிங்க.
ஐயா ஐயா
ஆட்டை பாரு.
ஆடு ஐயா வணக்கம். இருங்க இருங்க இருங்க, பயப்படாதீங்க. ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல, பூச்சி எல்லாம் இல்ல, பயப்படாதீங்க. எங்க இருந்து வர்றீங்க?
விலையன்னு சொல்றீங்க கேக்குறாங்க.
எங்க இருந்து வர்றீங்க? என்ன
எங்க இருந்து வரீங்க கேக்குறேன்.
இருகாலூர். வீட்டில இருந்தா வரேன்னு சொல்ல மாட்டாங்க, அது மட்டும் சந்தோஷம். அருமையான கடை ஒன்று கொண்டாந்துருக்காங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நல்லா கறி பிடித்ததோடு இருக்கு. அண்ணா வணக்கம், உங்க பேரு?
சொல்லுங்க. பிரகாஷ்ண்ணா.
பிரகாஷ். எங்கிருந்து வரீங்கண்ணா?
கோபியிலேருந்துண்ணா.
கோபியில இருந்து. இது வந்து என்ன ரேட்னா வரும்?
25 ரூபா.
25. உயிரிட எத்தனை வருங்க? 60 கிலோ வரும். இந்த தரத்துல பெரிய பெரிய கடாய்கள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கலாமா? பண்ணிக்கலாம். எத்தனை கடாய்கள் கொண்டாந்தீங்க?
5ண்ணா.
5. விற்பனையில் எப்படி போகுதுண்ணா?
இன்னைக்கு ஒரு சுமாராக இருக்குண்ணா.
சுமார் தான். எத்தனை வித்துருக்குங்க?
ஒரு 4 விற்றுருக்கேன்.
4 வித்துருக்கு, ஒன்று தான் கைவசம் இருக்கு.
ஆமாம்.
சரி ஓகே. இந்த மாதிரி பெரிய கடாய்கள் என்ன உங்களுக்கு தொடர்பு இருக்கு? நம்பர் இருந்தால் சொல்லிருங்க.
ஏன் இருக்குண்ணா சொல்கிறேன்.
சொல்லிருங்க.
9790514798.
14798. பேருங்க?
பிரகாஷ்.
பிரகாஷ். சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. தேவைப்படுற நண்பர்கள் அலைபேசியில் தொடர்பு வந்துட்டு நேரில் போய் பார்த்து வாங்கிங்க நண்பர்களே. அப்படியே உள்ளே பார்த்தோம்னா ஆடு வச்சுருக்காங்க. ஆனால் இதெல்லாம் என்ன ரேட் வரும்?
பெருசெல்லாம் 10 ரூபா வருதுங்க.
பெருசெல்லாம் எல்லாம் அறுப்புக்கு போகிறது தான்,
ஆமாம், அறுப்புக்கு வளர்த்துறக்கு கொடுப்பாங்க.
வளர்த்துறதுக்கு கொடுப்பீங்க.
ஆமாம், பல்லு சேர்ந்தும் இருக்குது, இலசும் இருக்குது, பிறவியும் இருக்குது.
இதெல்லாம் பல்லு சேர்ந்ததா? பிறவையும் இருக்கு. 10 ரூபா சொல்றீங்க. என்ன உயிரிட வரும்?
உயிரோட ஒரு 25 கிலோ வரும்.
25 கிலோ வரும். சரி சரி. இந்த மாதிரி ஆடு கிடாயெல்லாம் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணா வாங்கலாமா?
ஆ, ஆடு வேணா கான்டாக்ட் பண்ணலாம்.
நீங்க எப்படி பட்டி ஓட்டிருக்கீங்களா வியாபாரியா?
பட்டியோட.
பட்டி.
ஆமாம், சத்தியம்.
எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க? சத்தியமங்கலம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த ஆடுகள் எல்லாமே அறுப்புக்கு வளர்ப்புக்கு ஏற்ற ஆடுகள். இது வந்து ஒவ்வொரு ஆடும் பார்த்தீங்கன்னா 10 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பாங்க, என்ன ரேட்டுன்னு தெரியல. அண்ணா வந்து கடை போட்டிருக்காரு.
பார்த்துட்டு வேணா வாங்க.
அண்ணா இந்த மாதிரி ஆடுகள் என்ன கான்டாக்ட் பண்ணுறதுக்கு நம்பர் சொல்லிடுங்க.
9842167702.
02. எந்த ஏரியாண்ணா?
சத்தியமங்கலம்.
உங்க பேரு?
விஜயகுமார்.
விஜயகுமார். இப்போ எத்தனை உருப்படிகள் கைவசம் இருக்குங்க பட்டியல?
50 ரூபாய் இருக்குது.
50 உருப்படி இருக்கு. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் நம்பரை தொடர்பு வந்துட்டு நேரில் போய் பார்த்து வாங்கிங்க நண்பர்களே. அப்படியே இதில் பார்த்தோம்னா அண்ணா இந்த ஆடெல்லாம் என்ன ரேட் வரும்? இந்த ஆடு
ரெண்டாடு பாருங்க.
ரெண்டு ஆடு என்ன ரேட்டுங்க?
அது ரெண்டாடுன்னா 5000 தான் கேக்குறாங்க.
5000க்கு தான் ரெண்டுமே சேர்ந்தா?
ஒரு ஆடு 5000 ரூபாய் கேக்குறாங்க.
ஒரு ஆடு 5000 ரூபாய்க்கு தான் கேட்குறேன். இன்னைக்கு விலை மந்தம் போதும்.
ஆமா, இன்னைக்கு விலை மந்தம்.
செம்பரி எல்லாம் என்ன ரேட் சொல்றீங்க?
எப்படி அது 6 ரூபாயா தான் சொல்றோம்.
6 ரூபா தான் சொல்றீங்க. கேட்கறது
கேட்கறது 4 ரூபாயா கேக்குறாங்க.
4 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ரொம்ப கம்மியா.
சரி ஓகேண்ணா.
அப்படியே பார்த்தீங்கன்னா பெரிய கடாய் ரெண்டு கொண்டாந்துருக்காங்க. ஒன்று கன்னியில் சேருன்னு நினைக்கிறேன், ஒன்று கன்னி ஆடுன்னு நினைக்கிறேன், இன்னொன்று நாட்டு வெள்ளாடு. நாட்டு வெள்ளாடுலேயே ரெண்டு கொண்டாந்துருக்காங்க. விலை முடிச்சிட்டாங்களாட்டிருக்கு. அண்ணா விலை முடிஞ்சுதா?
விலை முடிஞ்சுதுண்ணா.
என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
என்னங்க அண்ணா 35,000 கொடுத்துருக்குறேண்ணா.
என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க? 35க்கு. இந்த ரெண்டுமா?
இந்த ரெண்டுமே.
சரி ஓகேண்ணா, அவங்ககிட்ட அப்படியே டீட்டெயில் கேட்டுடலாம்.
மாரியம்மன் பொங்கலுக்காக வாங்கியிருக்கிறீங்க.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நீங்க எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
திருப்பூர்ல இருந்து வர்றீங்க.
திருப்பூர் எந்த ஏரியாங்க?
பூலுப்பட்டி.
பூலுப்பட்டி.
ஆமாங்க.
கோயில் விசேஷத்துக்கு வாங்கியிருக்கீங்களா?
ஆமா, பல்லகவுண்டம்பாளையம் மாரியம்மன் பொங்கலுக்காக வாங்க.
பல்லவண்டம்பாளையத்துக்கு.
ஆமாங்க. அது பொங்கல் விசாசம் முடிஞ்சிருங்க.
எப்படி ரேட் என்ன?
வீட்டுல இருந்து செய்யலான்ட்டு வாங்கியிருக்கேன்.
சரி சரி. என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க?
எவ்வளோ? 38 35க்கு.
35க்கு. என்ன ரேட்டு சொன்னாருங்க?
அவர் சொன்னது 38 சொன்னாருங்க. அப்புறம் கொஞ்சம் ஓடி வாடி.
பேசி 38க்கு 35க்கு முடிச்சிருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
சரி சரிங்க. உயிரடையில எத்தனை வரும்?
20 20 கிலோ வரும்.
20 20 கிலோ.
இல்ல உயிரடையா?
உயிரோட
உயிரோட எச்சு வரும்.
வச்சு வரும். சரி ஓகே. ரேட் எப்படி பரவாயில்லைங்களா? வெளி சந்தைக்கு இந்த சந்தை
நம்மளுக்கு குன்னத்தூர் பரவாயில்ல.
குன்னத்தூர் பரவாயில்ல.
பரவாயில்லைங்க. அந்த கிடாய் நல்லா மனசுக்கு பிடிச்சிருச்சு.
சரி சரிங்க.
ஒரு அரை மணி நேரம் அண்ணன் ஓடி ஆடி ஓடி ஆடி சந்தோஷமா வாங்கிட்டோம்.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஓகேண்ணா.
அண்ணா இந்த தரத்தில் ஆடுகள் கடையில் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணிக்கலாம்ண்ணா.
அப்படியே நம்பர் சொல்லிடுங்க.
97ங்க 89 64 48 43.
ம் சரி. 43. எந்த ஊர்ண்ணா?
ஓடத்துறைங்க.
ஓடத்துறை.
ஆமாங்க.
சரி ஓகேண்ணா. கவுந்தப்பாடிக்கிட்டியா?
கவந்தப்பட்டுக்கிட்டுங்க.
சரி ஓகேண்ணா. இது போய் எத்தனை கைவசம் வச்சிருப்பீங்க இந்த மாதிரி?
அண்ணா கடாயும் எப்படிங்க ஒரு 10 கடாய்க்குள்ள இந்த மாதிரி பெருங்கடாய் இருக்குங்கண்ணா.
பெருங்கடாய் 10 ரூபாய் இருக்கு. சரி ஓகே, ரொம்ப நன்றிங்க.
சரி.
சரிண்ணா.
இது டிவியில் வருதா?
யூடியூப் இந்த ஆடுகள் எல்லாமே விலை முடிஞ்சு கட்டி வச்சிருக்காங்க. இன்னைக்கு ஆடுகள் வரத்த அதிகமாக தான் இருக்கு. விற்பனை அப்படியே நார்மலாக போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஓ அவர் பேச மாட்டார். ஆனா இந்த குட்டியெல்லாம் என்ன ரேட் வரும்?
இது 3.5 வருதுங்க.
ஒவ்வொன்றும் 3500.
ஆமா அண்ணா விடுங்கண்ணா விடுங்கண்ணா.
எத்தனை மாசம் குட்டிங்க? எத்தனை மாசம் குட்டினா?
இது 6 மாசத்து குட்டிங்க.
6 மாசத்து குட்டி. நீங்க எப்படி வளர்த்து எடுத்துட்டு வரீங்களா வியாபாரியா?
வியாபாரிங்க.
வியாபாரி. 6 மாச குட்டி 3500 சொல்றீங்க.
ஆமாங்க.
விலை என்ன கம்மியா போயிட்டு இருக்கு இந்த வாரம்?
அண்ணா இன்னைக்கு ரொம்ப சம்பளம் இருக்குதுங்கண்ணா.
அதனால ரேட் கம்மியா போயிட்டு இருக்கு.
ஆமாங்க.
சரி சரி. இந்த தரத்துல ஆடுகள் குட்டிகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கலாமா?
வாங்கலாங்க.
நீங்க எப்படி சின்ன தரத்தில் இருக்கிறதா பண்றீங்களா பெரிய தரத்துல கிடைக்குமா? பெரிய பெரிய ஆடுகளுமா வாங்குவீங்க.
எது கிடைச்சாலும் வாங்குவோங்க. பெருசாடு பொட்டையாடு கிடைச்சாலும் வாங்குவோங்க, கெடா கிடைச்சாலும் வாங்குவோங்க.
நீங்க ரெகுலரா சந்தைக்கு வந்துருவீங்க.
ஆமாங்க.
நீங்க சந்தைக்கு வந்தாவே வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாங்க.
சரி ஓகேண்ணா. நம்பருக்கு தர முடியுமா?
9942105026.
26. பேருங்க?
சிபி.
சிபி. எந்த ஊருங்க?
பெருந்துறைங்க.
பெருந்துறை. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
தேவைப்படுறவங்க அலைபேசி தொடர்பு கொண்டு நேரில் போய் பார்த்து வாங்கிக்கோங்க நண்பர்களே. பார்த்தீங்கன்னா 2 கடை கொண்டாந்துருக்காரு. 2 நல்லா பெரிய தரத்தில் இருக்கிற கடை, நல்ல கறி பிடித்ததோடு இருக்கு. ஐயா இது என்ன காய் அடிச்ச கடாயா? காய் அடிச்ச கடாயா? காய் அடிக்காத காய் அடிச்ச கடாயி. என்ன ரேட்டு வருதுங்க?
30,000. 30.
30. உயிரடை கறி எடை எத்தனைங்க வரு?
50 கிலோ.
50 கிலோ கறி,
7 கிலோ.
உடல் ஒரு 7 கிலோ. அடேங்க அப்பா, 30 ரூபாய்க்கு கம்மி இல்லை. சரி, அந்த கடாயி
அது 15 ரூபா.
5 ரூபா. அது எத்தனை பல்லு போட்டிருக்குங்க?
2.
2. 3 ரூபா சொல்றாங்க. அவர் சும்மா கலாய்ச்சிட்டு இருக்கிறாருங்க. நீங்க எப்படி வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
வளர்த்துட்டு
வளர்த்துனதா? எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
நல்லா பண்ணீங்க.
நடுவலசு அங்கிருந்து வர்றீங்க.
ஆமாங்க.
இந்த மாதிரி ஆடுகள் வேணும், பெரிய தரத்துல வேணும், உங்களை கான்டாக்ட் பண்ண வாங்கிக்கலாமா?
வாங்கிவாங்க.
அவர் நம்பர் தர முடியுங்களா? இல்லை சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு தான் வரணுங்க. நம்பர் எனக்கு படிக்க தெரியாது.
சந்தைக்கு தான் வரணும். நீங்க வார வாரம் வந்துருவீங்களா?
உடச்சூர் வருங்க.
மொடச்சூரும் வருவீங்க.
ஆமாங்க.
வேற எந்த சந்தைக்கு போவீங்க?
அவ்வளோதாங்க.
அவ்வளவுதான். திருப்பூர், குன்னத்தூரும் மொடச்சூர் தான். சரிங்க, உங்க பேரு?
ஏன் செல்லிப்பு
சரி, ஓகேங்க ஐயா, ரொம்ப நன்றி. அப்படியே மைக் எடுத்துக்கிறேங்க.
Okay sir.
சரி. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா 3 ஆடு கொண்டாந்துருக்காங்க. கடாயி மூணுமே காய் அடித்த கடாயி. ஒன்று கொடியில் சேருன்னு நினைக்கிறேன், இன்னொன்று நாட்டு வெள்ளாடு, அப்புறம் கண்ணியில் சேர்ற ஒரு ஆடுன்னு கொண்டாந்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். கன்னி கொடி கிராஸு. 3 கடை கொண்டாந்துருக்காங்க. அண்ணன் தான் கொண்டாந்துருக்காரு. அண்ணன்கிட்ட அப்படியே டீட்டெயில் கட்டலாம். அண்ணா அப்படியே பேசுறீங்க.
பேசு பேசு பேசு.
அண்ணா யாரோ ஒருத்தர் பேசுங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
நீங்க எங்கேருந்து வர்றீங்க?
குன்னத்தூர் தானே வளைவளையா.
வளையபாளையம். இப்போ வந்து 3 கடை கொண்டாந்துருக்கீங்க.
3 கடாய்ங்க.
மூணுமே காய் அடிச்ச கடாயி. என்ன ரேட்னா வருது?
அண்ணா 50,000 சொல்கிறேங்க.
50 ரூபா சொல்றீங்க மூணும் சேர்ந்து.
ஆமாங்க, 47 ரூபாய்க்கு கேட்டுருக்குது.
47 ரூபா மட்டும் மோதுறாங்க.
ஆமாங்க.
இது வந்து எப்படிங்க உயிரடை எத்தனை வரும், கறியடை எத்தனை வரும்? மூணும் சேர்ந்து
கறி வந்து ஒரு 55 கிலோ வருண்ணா.
55 மூணும் சேர்ந்து.
60 ரூபா சொல்கிற வருங்க.
60 ரூபானா 60 கிலோ வரும்.
60 ரூபா வருங்க.
அதாவது கறியடை மட்டும்.
ஆமாங்க.
இந்த மாதிரி ஆடுகள் கடாய்கள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணால் வாங்கிக்கலாமா?
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம் வாங்க.
நீங்கள் எத்தனை பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்கள் திருச்சி வருஷம் பண்ணிட்டு இருக்கிற வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறோங்க.
இல்லை எத்தனை கடாய் கைவசம் வச்சிருப்பீங்கன்னு?
கைவசம் 4-5 கடை நிற்குதுங்க.
4-5 கடாய் நிற்குது. அப்படியே உங்கள் நம்பர் இருந்தால் தர முடியுமா? இல்லை சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாமா?
சந்தையிலே வாங்கிக்கலாங்க.
சந்தைக்குள்ளேயே வந்தால் வாங்கிக்கலாம். வார வாரம் இங்கேயே தான் இருப்பீங்க ரெகுலராக. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அப்படியே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பெரிய தரத்தில் ஆடுகள் கிடாய்கள் நிறைய வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா பூராமே எல்லாம் வெள்ளாட்டு குட்டி. ஆனால் அது வீடியோ எடுத்துக்கலாமா? இது வேண்டாம், பெரிய பெரிய ஆடா போய் எடுங்க, இதெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிறாரு.
ஜோஜோத்துக்கு எடுத்துக்கணும்.
ஜோர் சேர்த்து உங்களுதா?
இல்லை இன்னொருத்தர் சத்திக்காரர்.
சக்திக்காரது. சரி இருங்க வந்துடுறேன். அப்படியே இந்தல பார்த்தீங்கன்னா இந்தல 2 கடாய் கொண்டாந்துருக்காங்க.
விலை முடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அண்ணா உங்களுது அது வாங்க.
வணக்கம், சொல்லுங்க.
இப்போ வந்து ரெண்டு கடை கொண்டாந்துருக்கீங்க.
ஆமா, எங்களை தான்.
இந்த ரெண்டு கடையுமே உங்களுதா? இது என்ன காய் அடிச்ச கடாயா காய் அடிக்காதா?
காய் அடிக்காதது.
காய் அடிக்காது,
அடிச்சது அடிச்சது.
அடிச்சது. டவுட்டுக்கு தான் கேட்டேன். காய் அடிச்ச கடாயி எத்தனை பல்லுண்ணா போட்டிருக்கு?
நாலு பல், நாலு பல்.
4 பல்லு, 2 பல்லு ஒன்று. ரெண்டுமே உயிரிட கறியிட தானே வரும்?
ரெண்டு
35-40 கிலோக்குள்ள வரும். என்ன ரேட்னா சொல்றீங்க? வாங்கியிருக்கீங்களா? கோயிலுக்கா இல்லை வளர்ப்புக்கா?
கோயில் கோயில்
கோயிலுக்கு. எந்த கோயிலுங்க?
கருப்புசாமி கோயில்.
கருப்புசாமி கோயிலுக்கு. ரேட் பரவாயில்லைங்களா? என்ன ரேட்டு சொன்னாங்க, என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
40 ரூபா சொன்னாங்க, 35,000.
35 ரூபாய்க்கு முடிச்சிருக்கீங்க. சரி சரி சரி, ஓகேண்ணா. வெளி சந்தைக்கு இந்த சந்தைக்கு விலையெல்லாம் எப்படிங்க?
பரவாயில்ல.
விலை பரவாயில்ல. சரி ஓகே, ரொம்ப நன்றிங்க. அது போக
என்ன அதனாலதான்
ஆடுகள் வரத்து நிறைய இருக்கு. விலை பேசிக்கிட்டு இருக்காங்க.
நானும் தாராளமா
14 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க ஒவ்வொரு கடாயுமே. இதெல்லாமே ரேட்டு கம்மியா இருக்கு. ஏன் இந்த கடாயில என்ன ரேட் வரும்?
6 ரூபாயா?
மும்முரமா பேசிட்டு இருப்பாங்களாட்டு இருக்கு. இதெல்லாம் என்ன ரேட்னா வரும்? ஆடு
நான் இது ஆடு 8 ரூபா சொன்னேங்கண்ணா.
8 ரூபா சொன்னீங்க. என்ன ரேட்டு கேக்குறாங்க?
6 ரூபாய் 7 ரூபாய் கேக்குறாங்க.
6.5 7க்கு தான் போகுது.
வாங்கினதே 7 ரூபா.
சரி சரி. அந்த கடாயெல்லாம்
இந்த கடைங்களாண்ணா 11 ரூபாயே சொன்னாங்க.
ரெண்டு மேல ஒவ்வொன்றா?
ஒண்ணு ஒண்ணு 11 ரூபாயே சொன்னாங்கண்ணா.
ஒவ்வொன்றும் 11 ரூபா சொல்றீங்க. அது என்ன ரேட்டுக்கு மோதுறாங்க?
ஆமாங்க அண்ணா, ரெண்டு இப்போ 18 ரூபாய்க்கு கேக்குறாங்க.
18 ரூபாய்க்கு தான் கேக்குறாங்க.
அப்புறம் 19 ரூபாய்க்கு ஒருத்தர் கேக்குறாங்க. ஏதோ சரி 20 ரூபாய்னா கேட்கு.
20 ரூபா. இந்த வாரம் எல்லாம் மட்டமான ரேட்டுக்கு தான் போக மாட்டிருக்கு.
ஆ
ரொம்ப மந்தமான விலைக்கு தான் போக மாட்டிருக்கு.
ஆமாங்க,
சரி சரி சரி, ஓகேண்ணா.
விலை அதிகமா இல்லை.
விலை அதிகமா இல்லை.
ஆமாங்க.
சரி, இந்த தரத்துல ஆடுகள் கடையில் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாங்க.
அப்படியே நம்பர் சொல்லிடுங்க.
என் பேர் சதீஷ்ங்கண்ணா, பெருந்துறைங்க. நம்பர் பார்த்தீங்கன்னா 9003982082ங்க.
82. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அப்படியே அந்தல பார்த்தோம்னா ஓ ஓ ஓ ஓ ஆடுகள் வரத்து நிறையவே இருக்கு. குறும்ப குறும்ப குட்டி செம்புரி குட்டி கொண்டாந்துருக்காங்க. வேண்டாம். என்ன ரேட் வரும்? 7 ரூபா. சரி ஓகே. எத்தனை ஒரு 3 மாசம் குட்டி இருக்குமா? 3 இல்லாத 4 மாசம் குட்டி. குறும்ப செம்புரி எல்லாமே ஆவரேஜாக 7 ரூபா ரேட் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே நம்ம அந்தல போயிடலாம். ஏ ஏ ஏ ஏ பிடிச்சிடாதீங்க.
பால் குடிக்காத.
அண்ணன் எப்பவுமே நம்ம கிட்ட பேச மாட்டாரு, அதனால காமிச்சிட்டு போயிடலாம். ஓ ஓ ஓ எல்லாமே வாங்கி கட்டிட்டாங்கன்னு நினைக்கிறேன். 2 ஆடு குட்டியோட அப்படியே உள்ள என்ட்ரி ஆகும்.
வாணியோட வாங்கி போய்.
மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.